கையை பின்னாடி கட்டு, கையை பின்னாடி கட்டு, கை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். கை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி பெற்றவர் பெயர் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாடா
பேர் கொடுங்க, அப்பா பேரும் சேர்த்து எழுதிங்க.
வாடா.
நியூ பாய்ஸ் நண்பர்கள் நடத்தும் பதினாலாம் ஆண்டு பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வேண்டாம்.
ஊர் பொதுமக்களும் பெரியவர்களும் விழா மேடைக்கு வந்து தங்களது ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இங்க இங்க குடு கண்ணே, இங்க குடு.
அஞ்சஞ்சு பேர் நில்லுங்க, அடுத்த ரவுண்ட் வரலாம்.
அது மறைக்குது கண்ணே, இங்க குடு.
அஞ்சு டு பத்து வயது இரண்டாம் கட்டம். அஞ்சு டு பத்து வயது,
இங்க வாடா.
அஞ்சு டு பத்து வயது, அஞ்சு டு பத்து வயது சிறுவர்கள் இரண்டாம் கட்டம். நாலு கப்பு, நாலு கப்பு யாரும் எடுத்துட்டு அங்க கொண்டு போய் கொடுக்குறீங்களோ அவங்க தான் வின்னரு.
சுபி
தேவா எங்க போற? எந்த வீடு வரைக்கும் போற? சாவி கொடுத்துட்டு போ. பத்து நிமிஷத்துல வரலைன்னா வீட்டுக்கு வந்துடுவேன்.
பாப்பா பாப்பா.
அடுத்த கட்டம் இருக்கு.
உட்காரு.
நாலு கப்பு, நாலு கப்பு யார் கொண்டு போய் கொடுக்குறீங்களோ அவங்க தான் முதல் பரிசு. பலூனு செக் பண்ணிக்க, பலூன் கையில வச்சுக்கோ, வாயில வைக்கூடாது, கையில வை பலூனை. ரெடி, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க குழந்தைங்களுக்கு, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. டம்ளரை கையில பிடிக்கூடாது, டம்ளர் கீழே விழுந்தா ரிட்டர்ன் வந்து அடுத்த டம்ளர் எடுத்துட்டு போங்க. கையை பின்னாடி கட்டு, டம்ளரை கையில பிடிக்கூடாது. டம்ளர் கையில பிடிச்சா அவுட்டு. டம்ளரை கையில பிடிச்சா அவுட்டு. டம்ளரை கையில பிடிச்சா அவுட்டு. டம்ளரை கையில பிடிச்சா அவுட்டு. டம்ளரை கையில பிடிச்சா அவுட்டு. டம்ளர் கையில பிடிச்சா அவுட்டு. டம்ளரை கையில பிடிச்சா அவுட்டு.
பலூன்
ஸ்பாட்லைட்
டம்ளரு கையில பிடிச்சா அவுட்டு.
For you.
டம்ளரை கையில பிடிச்சா அவுட்டு. முதல் பரிசு மஞ்சள் கலர் சட்டை.
அநியாயத்துக்கு
வந்து பேர் கூட முன்னாடி வந்து.
இல்ல, ஸ்பாட்டிஃபை பிரீமியம் இல்லையா? What bro, it's very wrong bro. நீ ஸ்பாட்டிஃபை பிரீமியம்ல பார்ட்டி பண்ணா வைபு மட்டும்தான் வரும், ஆக்டே வராது. இந்தடா தம்பி, Enjoy music with Spotify Premium.
அடுத்தது பேர் கொடுத்தாச்சா? வெற்றி பெற்ற நபர் பேர் கொடுத்துருங்க.
உங்களுக்கென்றே
அப்பா பேரு சேர்த்து எழுதிக்கோ. அடுத்தது பத்து டு பதினஞ்சு வயது சிறுவர்கள்.
மாதத்திற்கு வெறும் நூற்றி ஒன்பது மட்டுமே. இனி நெட்டே போன நீங்கள் ஆஃப்லைன் பேக்கப்பில் சாங்ஸ் கேட்கலாம்.
மாப்பிள்ளை அடுத்தது பத்து டு பதினஞ்சு வயசு எழுதிக்கோ.
பொங்கல் ஆஃபர் இருபது ரூபாய் மட்டுமே.
வெற்றி பத்து டு பதினஞ்சு வயசு மென்ஷன் பண்ணிக்கோ.
இந்த புத்தம்
அடுத்தது பத்து டு பதினஞ்சு வயது சிறுவர்கள் அஞ்சு கப்பு, அஞ்சு கப்பு, அஞ்சு கப்பு இருக்கு.
உங்களை ஸ்பாட்டிஃபை கொண்டாடுங்கள்.
அஞ்சு கப்பு யார் முதல் கொடுக்குறீங்களோ அவங்க தான் முதல் பரிசு. ஒரு சேர் போட்டு தனி முன்னாடி வச்சிருங்க.
நான் இங்க உட்காருவேன்.
அஞ்சு கப்பு தம்பி, கப்பு நடுவுல உழுவுச்சுன்னா அவுட்டு. ஒரு சேர் ஒண்ணு கொடுங்க. கைய பின்னாடி கட்டிக்குங்க, கைய பின்னாடி கட்டிக்கங்க. கையை பிடிச்சீங்கன்னா அவுட்டு. பலூனை செக் பண்ணிக்கங்க. தண்ணி வேணுங்கிறவங்க மேடை முன்பு வந்து தண்ணியை விட்டுக்கோமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெடி, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. டம்ளரை கையில பிடிக்க கூடாது, டம்ளரை கையில பிடிக்க கூடாது. டம்ளரை கையில பிடிச்சா அவுட்டு. நேருக்கு நேர் கொண்டு வந்து வைங்க. ரெண்டு ரெண்டு டம்ளர் எடுத்து போனா கணக்கு இல்லை. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. டம்ளர் கீழே விழுந்தா அவுட்டு. கைய பின்னாடி கட்டு, கை பின்னாடி கட்டுங்க. கடைசி கப்பு யாரு முதல் பரிசுன்னு தெரியல. கடைசி கப்பு சீக்கிரம், கடைசி கப்பு முதல் பரிசு வந்து முன்னாடி பேர் கொடுத்துரு. சிவம் துபே, லோகேஷ், லோகேஷ்.
அடுத்தது அஞ்சு டு பத்து வயது இரண்டாம் கட்டம்.
எனக்கு தெரியாதுடா, அங்க உட்காந்துக்கோ. இங்க வா.
அஞ்சு டு பத்து வயது சிறுவர்கள், பத்து டு பதினஞ்சு வயசு.
இதுல ஏறு.
அஞ்சு கப்பு அஞ்சு கப்பு யார் முதல் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் முதல் பரிசு. காத்தடிக்குது. அஞ்சு கப்பு அஞ்சு கப்பு யார் முதல் கொடுக்குறீங்களோ அவங்க தான் முதல் பரிசு. நியூ பாய்ஸ் நண்பர்கள் வழங்கும் பதினாலாம் ஆண்டு பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறுவர் சிறுமிகள் அனைத்து போட்டியிலும் கலந்து கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறுவர் சிறுமிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அனைத்து சிறுவர் சிறுமிகள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஞ்சு கப்பு அஞ்சு கப்பை யார் முதல் தரீங்களோ அவங்க தான் முதல் பரிசு. ஒவ்வொரு கப்பா கொடுங்க. அஞ்சு கப்பு யாரு முதல் கொண்டு போய் கொடுக்குறீங்களோ அவங்க தான் முதல் பரிசு.
இங்க உட்காருடா.
முதல் பரிசு மட்டுமே. இடைவெளி விட்டு நிற்கவும், இடைவெளி விட்டு நின்னுங்க. ஒருத்தர் ஒருத்தர் மேல விழுந்துடாதீங்க, இடைவெளி விட்டு நிற்கவும். ரெடியா? பலூன் கையில வைங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. முதல் பரிசு மட்டுமே, முதல் பரிசு மட்டுமே. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சுபி எங்க? சுபி எங்க?
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாதைக்கோட்டையை சேர்ந்த சிறுவர்கள் வேகமாக பலூன் ஊதும் போட்டியில் பலூனை ரிட்டர்ன் கொண்டு வராங்க.
எது? சுபி பாப்பா வந்ததா?
கப்ப ஏய் ஆர்வக்குமார் முதல் பரிசு.
எங்க பாப்பா.